ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்? எல்சத்திரம் ஆற்றுக்கு வந்துக்கிறோம்.
ஹலோ, இது எல்சத்திரம் ஆறுங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. ஆற்றுல தண்ணி போகுதுன்னு போனோங்க. ஆற்றுல லிமிட்டாக தாங்க தண்ணி போச்சு. எல்லாரும் போய் ஜாலியாக குளிச்சுட்டு இருந்தாங்கங்க. பாருங்கள், எங்கள் வீட்டு பட்டுக்குட்டி எப்படி குளிக்குது பாருங்கள். இதை பார்த்தாலே எல்லாம் பயப்படுறாங்கங்க. ஆனால் அவன் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க. எவ்வளோ ஜாலியாக எங்கள் வீட்டு பசங்களோட குளிக்கிறான் பாருங்க. நாங்களும் ஜாலியாக போய் ஆற்றுல குளிச்சுட்டு வந்தோங்க. நீங்களும் போய் குளிக்கணுன்னா பசங்களை கூப்பிட்டு போய் குளிக்க வைக்கலாங்க. ஜாலியாக டைம் பாஸ் ஆகுங்க. வருஷத்தில் ஒரு நாள் இந்த மாதிரிலாம் போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டந்தாங்க. போயிட்டு ஜாலியாக அது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்ல பசங்களுக்கு. ஆத்திருநாவுக்கு தான் போவோம். ஆத்திருநாவுக்கு போகிறவங்களும் இருக்கிறாங்க, போகாதவங்களும் இருக்கிறாங்க. அப்போ தண்ணி வருமோன்னு, ஆனால் இப்போ தண்ணி வருது. எல்லோரும் போய் குளிச்சுட்டு சொல்லுங்கள். எங்கள் வீட்டு செல்லக்குட்டி எப்படி குளிக்கிறான்னு சொல்லுங்கள். பாருங்கள், அவன் எவ்வளோ நீச்சல் அடிக்கிறான், ஜாலியாக எப்படி விளாடிட்டு இருக்கிறான் பாருங்கள். வான் கூட்டா ஓடியாருவான், பசங்களோட எப்படி விளாட்றான் பாருங்க. எங்கள் பொண்ணு கூட்ட உடனே அவன் எப்படி ஓடுறான்னு பாருங்க. பாருங்க, அவன் எவ்வளோ தண்ணி குடித்தான் தெரியுங்களா? தண்ணி குடிச்சு குடிச்சு அவன் வயிறே ஃபுல்லாயிடுச்சு. அவனால் எப்படி சொல்கிறது, அவன் பண்ணுற அவஸ்தைலாம். வந்து அவன் மாட்டும் உச்சாவாக போயிட்டு கிடக்குறாங்க. உடம்பு கூலிங்காக ஆயிடுச்சிங்க அவனுக்கு. அவனை வருஷத்தில் ஒரு தடவை, மாதத்தில் ஒரு தடவை இப்படி கூட்டுன்னு போய் ஆற்றுல கொல்லிலெல்லாம் குளிக்க விடணுங்க. பயப்புள்ள ஜாலியாக பசங்களோட விளாடி கிடக்குறான் பாருங்க. இவன் பேர் தாங்க பார்ட்னர். இவனை பற்றி தாங்க நாங்கள் இவ்வளோ நாள் சொல்லிகிட்டு இருப்போம். இவன் பிப்புள் வகையை சேர்ந்தவங்க. ஆனால் இவன் எவ்வளோ ஜாலியாக பசங்களோட விளாட்றான் பாருங்க. கடிச்சிட்டான் கடிச்சிட்டான்னு எல்லாரும் அது அது சொல்கிறாங்க. அவங்கவுங்க வளர்க்குற விதத்தில் தாங்க இருக்குது. நாங்கள் பசங்களோடே சேர்த்து அவனை வளர்க்குறதுனால அவன் எங்களை யாரையும் இன்னும் முடியும் ஒன்றும் பண்ணதில்லை. இனிமேலும் அது மாதிரிலாம் பண்ண மாட்டான். இருந்தாலும் நீங்களாம் தாங்க நாய் வளர்க்கணுன்னா பயப்படுறீங்க. நாயும் நம்மள மாதிரி ஒரு ஜீவன் தாங்க. அப்படியே நாங்கள் குளிச்சுட்டு எல்லோரும் வேலையை முடிச்சுட்டு கிளம்பிட்டோங்க. முடிச்சுட்டு எங்கள் வீட்டு புள்ளைய மேலே ஏற்றுறதுக்குள்ளே எங்களுக்கு பெரும்பாடாக போயிடுச்சிங்க. அவனே ரொம்ப குள்ளமாக இருப்பானா, அவனால் அந்த மேலே ஏறவே முடியலங்க. அப்படி இப்படியும் தூக்கி கீக்கி மேலே ஏற்றி மேலே கூட்டுன்னு போயாச்சுங்க. அதோட நாங்களும் அந்த இயற்கை சூழ்நிலைலாம் ரசிச்சுட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. நீங்களும் போயிட்டு அங்கே எப்படி உங்களுக்கு இருந்ததுன்னு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.